அப்போ என்ன சப்ஜெக்ட்ஸ் நான் பேசுறது? திரைத்துறை என்னுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய அங்கம். என்னுடைய இருபது வயதில் நான் சென்னைக்கு போறேன். இன்னைக்கு என்னுடைய நடுத்தர வயதை நான் கடந்துட்டேன். இந்த முப்பது முப்பத்தி ஐந்து வருடங்கள் எனக்கு திரை அனுபவம் என்னுடைய கிராமத்து வாழ்க்கையை விட திரை வாழ்க்கையினுடைய வயது கூடுதல். அப்ப திரைப்படம் பற்றி பேச சொன்னா என்னால நிறைய பேச முடியும். உங்களுக்கு அதுல சுவராசியமும் இருக்கும். ஏன்னா நிறைய திரைப்படத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல உங்களுக்கு ஆர்வங்களும் இருக்கும். அப்ப திரைப்படம் பத்தி பேச போறோமா, இல்ல புத்தகங்கள்ல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தை எடுத்து திறனாய்வு பண்ண போறோமா? அப்ப எதை பேசுறது? புத்தக திருவிழாவில் நாம் பேசக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் அல்லது அந்த கருத்து புத்தகத்தோடு தொடர்புடையதாக இருக்கட்டும். அப்போ இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கு இல்லையா? அது மாதிரி புத்தகமாகி இன்னைக்கு கருத்துக்களை சொல்கின்ற அந்த எழுத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கு. அது வந்து சாதாரணமா எழுத்து இன்னைக்கு நம்ம டைப்ரைட்டர்ல அடிச்சிடுறோம் அல்லது போன்ல மெசேஜ் அனுப்பிடுறோம். ஆனா அந்த எழுத்து பயணித்து வந்த வாழ்க்கை, அந்த பாதை என்பது நீண்ட நெடிய வரலாறு கொண்டது. அது முதலில் கீறல்ல தான் ஆரம்பிக்குது. கீறல் இன்னைக்கும் கீழடியில் நம்ம ஆய்வுல கிடைச்ச பானையில ஆதன், ஆதன்கிறது எழுத்தல்ல, அது பானையில் ஏற்பட்ட பானையில் இருக்கின்ற கீறல். கீறலாக முதலில் பொன்வண்ணனுக்கு பேரு சண்முகம், சண்முகத்துக்கு பேரு முன்னாடி அவர் ஆம்பளை பையன், அவ்வளவுதான். அப்போ ஒரு குழந்தை, அதுக்கு ஒரு பெயர், அதுக்கு ஒரு பரிணாமம், அது அது தன்னால வளரும் போது அதுக்கு ஒரு வேறு வேறு விதமான புகழ் சேர்ந்து சேர்ந்து அது தன்னை வந்து முழுமையாக வேற ஒரு தளத்துக்கு மாத்திக்குது. அதுபோல கீறல் தான் எழுத்து என்பதனுடைய பிறப்பு சொல் எழுத்தல்ல, கீறல். கீறல் எங்க இருக்கு? நம்ம இந்திய தமிழக வரலாற்றுல இப்ப கீழடியில் எடுக்கப்பட்ட, கீழடியில் அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பானை ஓடுகள் கீறலை சொல்லுது. அந்த கீறல் என்னடா இருக்கு அப்படின்னு போகும்போது ஒரு பெயர் இருக்கு, ஆதன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குன்ட்டு நம்ம ஆய்வின் மூலம் கண்டுபிடிக்கிறோம். அப்போ ஒரு மண்பானை செய்கின்ற குயவர், அந்த தொழிலாளி, அவர் கீறலில் ஒரு எழுத்தை பதிவு பண்ணுகிறார், ஒரு விஷயத்தை சொல்றார்.
என்ன சொல்றாருன்னா, ஆதன் என்கின்ற பெயரை சொல்கிறார். அந்த ஆதன் தன் பையனாக இருக்கலாம், அல்லது அவருடைய பெயராக இருக்கலாம், அல்லது ஒரு கம்பெனியினுடைய பெயராக இருக்கலாம், அல்லது ஒரு அடையாள சொல்லாக இருக்கலாம், இல்லை ஒரு கடவுளுடைய பெயராக இருக்கலாம், இல்லை அது சென்றடைய வேண்டிய ஒரு இடத்தினுடைய பெயரா, இது ஆதனை போய் சேரணும், இது ஆதனுடைய பானை அப்படின்னு சொன்னதாக கூட இருக்கலாம், இல்லை அது ஒரு மன்னனுடைய ஒரு இன குழுவினுடைய தலைவனுடைய பெயராக கூட இருக்கலாம். அப்படி ஒரு கீறலுக்கு பின்னால் இவ்வளவு வாழ்க்கை சூழல் அதில் இருக்கு. அப்ப அந்த தொழிலாளி எழுதக்கூடிய தொழிலாளியா இருந்திருக்கான். வெறும் கீறல் இல்ல, கீறலை செஞ்சவர் ஒரு மண்பானை தொழிலாளி. மண்பானை தொழிலாளி ஒரு கீறலில் ஒரு பெயரை எழுத முடியும் என்றால், அப்ப ஒரு சமூகமே படிப்பு சமூகமாய் இருந்தால் மட்டும்தான் அந்த அந்த கீழே சாதாரண வேலை செய்கிறவர்கள் கூட எழுத்தறிவு பெற்றவர்களாக இங்க இருக்காங்க. அப்ப நம்ம ஒரு கீறலுக்கு பின்னாடி ஒரு வரலாறு விரியுது, ஒரு சமூகம் எப்படி இருந்தது என்பதை நம்ம அதன் மூலம் ஆய்வு செய்கிறோம். அப்படி கீறல் இங்க இருக்குதுன்னா, இதுக்கு முன்னாடி கீறல் எங்க இருந்தது? கோத்தகிரியில, திண்டுக்கல்னுடைய கொடைக்கானலுடைய அடிப்பகுதியில பாறைகளில் கீறல் இருக்கு. அந்த கீறல் எழுத்து வடிவமா இல்லை, அது ஓவிய வடிவமாக இருக்கு. அது கோத்தகிரியில் இருக்கக்கூடிய ஓவிய வடிவம் எல்லாம் மிக உயரியதா இருக்கு. அதனுடைய வருடம் கிட்டத்தட்ட நமக்கு மூவாயிரம் நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி போகுது. அப்ப நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய பாறை, கீழே கூட இல்ல, உயரமான பாறைகளில் ஏறி அவன் பாறையில் கீறல் வடிவத்தில் ஒன்ன வரையறான். அவன் அந்த ஓவியம் மூலம் ஒன்னு சொல்றான். என்ன சொல்றான்னா, வேட்டை நாகரிகம், ஒரு ஒரு மாடு, நாலைந்து மாடு இருக்கு, அதை சுற்றி மனிதர்கள் நின்று அதை வந்து பிடிக்கிறாங்க. அப்போ ஒரு வேட்டை நாகரிகத்தில் குழுவாக இருந்து மிருகங்களை வேட்டையாடி இருக்காங்க. அதுக்கு அடுத்தது கடவுள்கள் மாதிரி ஒரு சுற்றி மனிதர்கள் இருந்து ஒரு கடவுளுக்கு வேண்டுதல் வைக்கிறாங்க. இப்படி ஒரு பாறை, பாறையின் கீறலில் அவன் வாழ்க்கை சூழலினுடைய சீன்ஸுகளை அந்த கீறல் வழியாக வெளிப்படுது. அப்போ ஓவியம் வழியாக சொல்வதும் கீறல் தான், எழுத்து வடிவத்துக்கு முன்னாடி இருந்ததும் கீறல் தான். இங்கதான் அது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதிலிருந்து உலகத்தினுடைய நீங்க பரந்த நிலப்பகுதிக்கு போனீங்கன்னா பரந்த நிலப்பகுதிகளில் அனைத்துமே இந்த கீறலில் தான் எழுத்து என்ற வடிவத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு வடிவமாக கீறல் தான் உலகம் முழுக்க மனிதர்களால் கையாளப்பட்டிருக்கும்.
அதனுடைய பரிணாமம் அடுத்தது எங்க வருது, எழுத்து வடிவமாக அது எங்க மாறுது, அந்த கீறல் எழுத்தாக எங்க மாற்றம் அடையுது அப்படின்னீங்கன்னா மெசபடோமியா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய இஸ்ரேல், பாலஸ்தீனம், லெபனான், துருக்கி, ஈரான், ஈராக், அப்புறம் ஆப்கானிஸ்தான் வருது, பாகிஸ்தான் வருது, இந்தியா வந்துருது. இந்த நிலப்பகுதி இருக்கு இல்லையா, இந்த நிலப்பகுதியில் அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்ட பழைய மண் பானைகள், ஸ்லேட்டுகள், களிமண் ஸ்லேட்டுகள், இதில் தான் அந்த கீறலுடைய வடிவங்களும் அதையே தொடர்ச்சியாக கிரேக்கம், ரோம், ஸ்பெயின் போன்ற அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பாறைகளில் ஓவியங்களும், ஆப்பிரிக்க காடுகளில் இருக்கக்கூடிய பாறைகளில், மிகப்பெரிய பாறைகளில் ஓவியங்கள் வழியாக கீறல், கீறல் வழியாக ஓவியங்களும் உலகம் முழுக்க இதுதான் அடையாளமாக இருந்துகிட்டு இருக்கு. அப்ப மனிதன் கீறலில் தான் தன் எண்ணங்களை ஓவியமாக வெளிப்படுத்தினா அடுத்து தொடர்ச்சியாக அது எழுத்து வடிவத்துக்கு பரிணாமம் அடைகிறது.